இந்தியாவில் சிறுத்தைகளின் கணக்கெடுப்பு குறித்த அறிக்கையை மத்திய அமைச்சர் பூபேந்தர் யாதவ் வெளியிட்டுள்ளார். இதன் மூலம் இந்தியாவில் சிறுத்தைகளின் எண்ணிக்கை பதிமூன்றாயிரத்து எட்நூத்தி எழுபத்து நான்காக இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மாநில வனத்துறையுடன் இணைந்து தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையம், இந்திய வனவிலங்குகள் நிறுவனம் சிறுத்தைகள் குறித்த கணக்கெடுப்பை நடத்தியது. இதற்காக சிறுத்தைகள் அதிகம் வாழும் பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலை, தக்கான பீடபூமியின் பாதி வறண்ட பகுதி, சிவாலிக் மலைகள், வட இந்தியாவின் தெராய், இமயமலை, கங்கை சமவெளி ஆகிய இடங்களில் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இந்நிலையில் இந்தியாவில் சிறுத்தைகளின் கணக்கெடுப்பு குறித்த அறிக்கையை மத்திய அமைச்சர் பூபேந்தர் யாதவ் டெல்லியில் வெளியிட்டுள்ளார். அதன்படி இந்தியாவில் சிறுத்தைகளின் எண்ணிக்கை பதிமூன்றாயிரத்து எட்நூத்தி எழுபத்து நான்காக கண்டறி அதன்படி இந்தியாவில் சிறுத்தைகளின் எண்ணிக்கை பதிமூன்றாயிரத்து எட்நூத்தி எழுபத்து நான்காக கண்டறியப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக மத்திய பிரதேசத்தில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு சிறுத்தைகள் இருப்பது தெரியவந்துள்ளது. மேலும் மகாராஷ்டிராவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து சிறுத்தைகளும், கர்நாடகாவில் ஆயிரத்து எட்நூத்தி எழுபத்து ஒன்பது சிறுத்தைகளும், தமிழ்நாட்டில் ஆயிரத்து எழுபது சிறுத்தைகளும் இருப்பதாக கணக்கெடுக்கப்பட்டுள்ளது.